வணக்கம் நண்பர்களே. மதுரை வீர சுவாமியை எப்படி வழிபடுவது என்றுதான் இப்போ பிரதானமான கேள்வி. மதுரை வீரசாமி வழிபடும் போது பொம்மி வெள்ளையம்மாள் இவர்களை வைத்துதான் வழிபட வேண்டும். தனியாக இறைவன் மதுரை வீரசாமி வைத்து வழிபடக்கூடாது. இரண்டு தாய்கள் இருக்கும்போது மட்டும் வழிபட்டால் சுவாமி புன்னகையோடு அனைத்தும் நமக்கு தருவார் என்பது ஐதீகம். நீங்கள் செய்யும் போது அவருக்கு உண்டான படையல் அவல் பொறி கடலை மற்றும் மைதா மாவில் செய்யக்கூடிய பூரி, அதுக்குண்டான கிழங்கு வகைகள், தடி, கொள்ளு கொள்ளு வைக்க வேண்டும், பசும்பால் வைக்க வேண்டும் மற்றும் இளநீர்.